ஓகே நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா, காலையில் யார் மூஞ்சில முழிச்சுன்னு தெரியல, செம்ம வெறுப்பு, டென்ஷன், தொடர்ந்து டென்ஷனாகவே இருக்குது. காலையில் வீட்டில் இருந்து ஒரு 9 மணிக்கு கிளம்பி வந்தேன், வண்டி ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு போர்ட்டல் டாடா ஏசி எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்துட்டு 9 மணிலேருந்து போர்ட்டல் ஆன் பண்ணி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். ஒரே ஒரு சவாரி கூட அடிக்கவே இல்லை, ஒரு ட்ரிப்பு கூட எடுக்க முடியல, வரவே இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு அந்த ட்ரிப்பு நம்ம எடுக்கலாம் பரவாயில்ல, வேறு யாராவது எடுத்தால் கூட அந்த சவுண்டு வரும் பாரு. இன்னைக்கு ஃபுல்லாக அந்த சவுண்டை கூட கேட்கல, அவ்வளோ ஒரு வெறுப்பாகி போச்சு. சரி, ஞாயிற்றுக்கிழமை சவுண்டு வராது, சரியாக சவாரி வராது அப்படின்னா, அது இண்டஸ்ட்ரியல்ஸ் ஏரியாவில் வந்து வராது. ஏன்னா எல்லா கம்பெனிங்கெல்லாம் லீவாக இருக்கிறதுனால இன்னைக்கு சவாரி வராது போர்ட்டலு. சரி, சிட்டி சைடில் போனால் அந்த வீடு ஷிஃப்டிங் பண்ணுறது, ஆஃபீஸ் காலி பண்ணுறது, ஏதாவது பொருளுங்களை எடுத்துன்னு போவாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளில் லீவாக இருப்பாங்க, அவங்க அதை எடுத்துகிட்டு வேறு இடத்துல ஷிஃப்ட் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் வந்து சிட்டி சைடில் ஓடும் அப்படின்னு சொல்லி வீட்டில் இருந்து ஒரு கிளம்பி வந்தேன். 9 மணிக்கு வந்து சிட்கோவில் கொஞ்ச நேரம் உட்காந்தேன். அங்கே ஒரு 11:30 மணி வரையிலையும் உட்காந்து அங்கேயும் சவாரி வரல. அங்கேருந்து அப்படியே அம்பத்தூர் வந்தேன். அங்கே ஒரு 2 மணி நேரம் உட்காந்தேன், அங்கேயும் சவாரி வரல. சரி, அம்பத்தூர், புதூர், அப்படியே கொரட்டூர், அப்படியே அண்ணா நகர் வரையிலையும் போயிட்டேன்பா. இது வரையிலையும் ஒரே ஒரு சவாரி கூட வரல. ஐயோ, என்னடா ஞாயிற்றுக்கிழமை நமக்கு வந்த சோதனை இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே உட்காந்து உட்காந்து பார்த்தா 5 மணி ஆச்சு. 5 மணி அப்படியே 5:30 ஆச்சு, 5:30 6 மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாது, இதுக்கு மேலே உட்காந்து அடுத்த நாள் தான் திங்கக்கிழமை தான், திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா வேறு வழி இல்லை, அங்கே வண்டியில் படுத்து தூங்கி இருந்து திங்கக்கிழமை வண்டி ஓட்டா வீட்டுக்கு போக முடியும். இன்னைக்கு ஒரு ரூபா கூட வண்டி ஓட்டாமல் சரி வந்தது போனதுக்கு டீசலுக்கு தான் ஒரு 400 ரூபா டீசல் ஆச்சு. சரி பரவாயில்ல, எல்லா நாளுமே வந்து லட்டே சாப்பிட முடியாதுல்ல, அதனால் இன்னைக்கு வந்து வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு நினச்சி திருப்பி ரிட்டர்ன் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருந்தேன். அப்புறம் பார்த்தா நம்ம வண்டி ஆட்டோவும் ஃபால்ட்டு அப்படின்றாங்க.
என்னன்னு தெரியல, டி நகர் சவாரி போனாராம். போன இடத்துல ஆட்டோ ஸ்டார்ட் ஆகுது, மூவ் ஆகலை அப்படிங்கிறாரு. என்னடா அது நமக்கு வந்த சோதனை அப்படின்ற மாதிரி நம்ம ஆட்டோவும் ரிப்பேர் ஆகிடுச்சு. இங்கே பார்த்தா டாடா ஏஸ் சவாரி வரல. ஏற்கனவே டென்ஷனில் இருந்தால் அது ஒரு சோக கதையாகி போச்சு. இன்னைக்கு என்னடா இது, இதுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனையாக வருது, இதுக்கு மேலே இங்கே உட்காந்தா இன்னும் தொடர்ந்து ஜாஸ்தி பிரச்சனை தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லி திருப்பி யூட்டர்னை போட்டு கிளம்பிட்டோம். கிளம்புனா சரி சும்மா இன்னைக்கு பொழுதுனிக்கு சும்மாவே போயிடுச்சு வாழ்க்கை, சல்லி பைசாவுக்கு புரோஜனம் இல்லாத வாழ்க்கையாக ஓடி போச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசனையில் வந்துன்னு இருக்கும்போது அப்படியே ஒரு வீடு பற்றியா பாரு பண்ணுறது அளப்பா அப்படியே ஒரு வீடியோ போட்டுன்னு போகலாமே அப்படின்னு சொல்லி அம்பத்தூர் புதூர் வந்த பிறகு தான் அந்த ஒரு யோசனையே தோணுச்சு. சரி ரைட்டு, வந்ததும் ஏன் ஷூவெல்லாம் பயங்கரமாக பிளாட்ஃபாரத்தில் போட்டு சேல் பண்ணுறாங்க, நல்லா இருக்கு, குவாலிட்டியாக தான் இருக்கும் போல தெரியுது. ஏன்னா கடையில் எடுக்கிறதோட பிளாட்ஃபார்மில் இருக்கிறது வந்து ரேட்டு கொஞ்சம் குறைவாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் குவாலிட்டியாக தான் இருக்கும். நிறைய போட்டு வச்சுக்கிறாங்க. நம்ம கூட எதனா ஒரு பிளாட்ஃபார்ம் கடையில் பார்த்து தான் நம்ம வண்டிக்கு ஃபேன் வாங்கணும். ரொம்ப வெயில் ஓவராக இருக்குதா, பயங்கர ஹீட்டு, தாங்க முடியல, மூஞ்செல்லாம் கொப்பளம் போட்டுரும் போல தெரியுது. அந்த வெயிலுக்கு குறைக்கிறதுக்காக ஒரு ஃபேன் வாங்கி போடணும். ரொம்ப எல்லாம் முடிஞ்ச பிறகு பார்க்கலாம். அதனால் ஃபேன் ஒன்று வாங்கி போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அது பிளாட்ஃபார்ம் கடையில் வாங்கி போட்டால் ரேட்டு கொஞ்சம் குறைவாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா செக் பண்ணி வாங்கணும். ஆனால் கடையில் வாங்கினா கேரண்டி வாரண்டி இதெல்லாம் கொடுப்பாங்க. எலக்ட்ரிக்கல் பொருளுக்கு வந்து எங்கே வாங்கினாலும் கேரண்டி வாரண்டிலாம் கம்மி தான், நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து, அது நம்ம கையில் இருக்கிறத பொறுத்து. சரி ஓகே, அடுத்து என்ன ஆச்சுன்னா நல்லா வண்டி ஓட்டுன்னு கிளம்பி வந்தா இந்த மாதிரி ஃபால்ட் ஆகி போச்சு ஆட்டோ அப்படின்னா, அப்படியே வீடியோ எடுத்துக்கின்னு அப்படியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். பார்த்தா இங்கே வந்துட்டோம், அம்பத்தூர் ஓட்டி. யாப்பா ரைட்டு, செம்ம வெறுப்பாக போச்சு இன்னைக்கு பொழப்பு. என்னதான் ஞாயிற்றுக்கிழமையா இருந்தாலும் திங்கக்கிழமையா இருந்தாலும் சனிக்கிழமையா இருந்தாலும் எந்த கிழமையா இருந்தாலும் டிராஃபிக்கு மட்டும் குறையே கிடையாது.
மற்ற நாளுக்கெல்லாம் ஆஃபீஸுக்கு போகிறாங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க, அதுக்கு போகிறாங்க, இதுக்கு போகிறாங்க, டிராஃபிக் இருக்குது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நாளில் அன்றைக்கி தான் நமக்கு கிடைச்ச வாய்ப்புடான்னு சொல்லி ஃபேமிலி ஃபேமிலியாக வெளியில் போகிறது அப்படின்னு சொல்லி அன்றைக்கி டிராஃபிக். மொத்தத்தில் எப்போ எந்த நாள் பார்த்தாலும் சிட்டியில் பிஸியாக தான் இருக்கும் ரோடு, ஃபுல் டிராஃபிக்கெல்லாம் இருக்க தான் செய்யும். ஏன்னா மற்ற நாளோட கம்பேர் பண்ணும்போது ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் குறைவாக இருக்கும். அவ்வளோதான். என்ன பண்ணுறது, நமக்கு வந்த சோதனை. ஞாயிற்றுக்கிழமை நாளில் லோடு வண்டி எடுத்துன்னு வந்தெல்லாம் ஓட்ட முடியாது. இனிமேல் ஞாயிற்றுக்கிழமைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் வேறு எதுனா தொழிலை பார்த்தா தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் மனுஷனுக்கு முக்கியமானது. அந்த ஒரு நாள் போயிடுச்சுன்னா திருப்பி அந்த நாள் கிடைக்காது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பணம் 1000 ரூபா போனால் அடுத்த நாள் 1000ன்றதை 2000 சம்பாதிக்கலாம், 10,000 கூட சம்பாரிச்சிடலாம். பட் டைமு போனால், அந்த நாள் போனால், அந்த நிமிஷம் போனால், அந்த நொடி போனால் அடுத்து அதை சம்பாதிக்க முடியாது. திருப்பி அந்த நொடி வராது. அதுதான் ஒவ்வொருவோட மனுஷனோட வாழ்க்கையிலையும். அதனால தான் என்ன பண்ணோம், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளைக்கு மட்டும் வேறு ஏதாவது தொழில், என்னது வழக்கம் போல் ஆட்டோ ஓட்டுறதா, என்னென்னு நமக்கு பிடிச்ச தொழிலாக ஜாலியாக சுற்றி சுற்றி வர்றது, சுற்றி பார்க்குற தொழிலாக செய்யணும் அப்படின்ற ஒரு ஆசை. பார்ப்போம், கூடிய சீக்கிரம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமைல அது வேறு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை, போன ஞாயிற்றுக்கிழமை ஓரளவுக்கு வண்டி ஓடுச்சு. ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் ரொம்ப மோசம். ஏன்னா போன ஞாயிற்றுக்கிழமை ஒரு 3 ட்ரிப்பு எடுத்தேன். எல்லாமே 3மே வீடு காலி பண்ணுறது. ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப வெறுப்பாகி போச்சு. ஒரே ஒரு சவாரி கூட வரலப்பா, ஒரு ட்ரிப்பு கூட வரலப்பா, ரொம்ப மோசம்ப்பா. அதனால் இன்னும் ஒரு 2 ஞாயிற்றுக்கிழமை பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை இதே மாதிரி சுத்தமாக வண்டி ஓடாமல் ஒரு ட்ரிப்பு கூட ஓடாமல் வெறுப்பாகவே உட்காந்துருந்தோம் அப்படின்னு முடிவாயிடுச்சுன்னா 3வது ஞாயிற்றுக்கிழமை வேறு ஏதாவது தொழில், என்னது பார்ப்போம், ஸ்விக்கி ஜொமேட்டோ ஓட்டுறதோ இல்லை ஆட்டோ. ஆக்சுவலாக ஆட்டோ வந்து ஞாயிற்றுக்கிழமை நாளில் நல்லா ஓடும். ஏன்னா வெளியில் எல்லாம் சுற்ற போவாங்க, படம் பார்க்க போவாங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட. ஸோ ஒருத்தராக போனால் பைக்கு, 2 பேராக போனால் பைக்கு, ஃப்ரெண்ட்ஸுங்களோட 3 பேர் அப்படி மாதிரி போனோம்னா ஆட்டோ கம்பல்சரி புக் பண்ணிவிடுவாங்க. அதே மாதிரி நண்பர்கள் வந்து சரக்கு அடிக்க போனாங்கனாலும் ஒயின் ஷாப்பில் கிளப்பில் அங்கெல்லாம் போய் சரக்கு அடிச்சிட்டாங்கன்னா திருப்பி பைக் எடுத்துன்னு வந்தால் மாட்டிக்குவோம், பெரிய 10,000 ரூபா ஃபைன் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் அழகாக என்ன பண்ணுறாங்க, ஆட்டோ புக் பண்ணிடுறாங்க. ஃபுல்லாக மூக்கு முட்டை குடிச்சிட்டு ஓலா புக் பண்ணிட்டா நம்ம சேஃபாக ஏறி வந்து எங்கே இறங்கணுமோ இறங்கிறாங்க, வீட்டுக்கு போய் சேர்ந்துறாங்க. அதனால் அந்த வகையில் இன்றைக்கி நல்லா வண்டியெல்லாம் ஓடும்.
ஸோ அதனால் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இன்னும் ஒரு 2 ஞாயிற்றுக்கிழமை பார்ப்போம். 3வது ஞாயிற்றுக்கிழமை ஒருவேளை ஆட்டோ ஓட்ட போகிறதா இல்லை ஸ்விக்கி ஜொமேட்டோ அந்த மாதிரி ஏதாவது சனி ஞாயிறில் மட்டும் ஓட்டுற மாதிரி நான் ஐடியா பண்ணுவோம். மொத்தத்தில் ஏதோ ஒன்று பண்ணணும். சும்மாவே இருக்க கூடாது. காலம் கண் போன்றது, கடமை பொன் போன்றதுன்ற மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியது தான். Super, excellent. அட நல்லா பாரு, டப்புன்னு இண்டிகேட்டரை போட்டு திருப்புறாப்புல. ஆண்டி கூட ஏதோ வாக்குவாதம் பண்ணுறாரு. ஓ தட்டி தூக்குத்தலை பார்த்துக்கலாம் வண்டியை சார். ஓகே, திருமுல்லைவாயில் வந்துட்டோம். ஐஸ்கிரீம் போகலாமா தோணுது, பட் கொஞ்சம் வேகமாக வந்துட்டோமா, கிராஸ் ஆகிட்டோமே. ரிவர்ஸ் எடுத்துன்னு போவோம். ஐஸ்கிரீம் கடைக்காரன் எப்படி சரி வேணா விடு. Okay right. பச்சைமன் கோயில் போகிற ரூட் வந்து திடீர்னு மூடி வச்சுறாங்க ஈவினிங் டைமில், டிராஃபிக் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு. நீ ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாலும் வச்சிருக்கலாம், இல்லை க்ளோஸ் பண்ணியிருந்தா போய் சுற்றின்னு தான் வந்தாகணும். ஓகே ரைட்டு, க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. போய் சுற்றின்னு தான் வந்தாகணும். பார்த்தியா? ஐயோ நம்ம அப்படியே ரைட் எடுத்து போக வேண்டியது. வேறு அரை கிலோமீட்டர் 500 மீட்டருக்கு மேலே இப்படி வந்து யூட்டர்ன் வந்து போவாங்க. மதிய டைமில் ஓப்பன் பண்ணி வைப்பாங்க. காலையில் ஈவினிங் மட்டும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா எல்லாம் வர்ற டைமாக. அதனால பார்த்தா நிறுத்த நிறுத்து நிறுத்து நிறுத்துறா சாமி, வேகமாக வராத. பாருங்க, தலை பைக் சுற்றிக்கின்னு வராங்க. இங்கே கூட்டம் இருக்குதா இல்லையோ, ஒயின் ஷாப்பு பயங்கர கூட்டம் இருக்குதுப்பா. போடுறா இண்டிகேட்டரை போட்டாச்சு, லெஃப்ட்டு திருப்போவோம். ஆமாம், நம்ம கவனிக்கவே இல்லையா? தப்பா தலைவன் வேற லெவல். பச்சைமன் கோயில் வந்தாச்சு. நண்பர்களே தெரியுதா? இதுதான் பச்சைமன் கோயில், திருமல்வாயில் பச்சைமன் கோயில். ஓகே, நம்ம நியூ அஸ்திரம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியெல்லாம் பண்ணாதான் தொடர்ந்து நம்ம வீடியோ போட முடியும். ஓகே நண்பர்களே, இன்றைய பொழுது ரொம்ப மோசமாக சென்றுவிட்டது. நாளை பொழுதாவது சிறப்பாக அமைய வேண்டும் என்று இந்த பச்சையம்மனை வேண்டிக் கொண்டு நம் பயணத்தை தொடங்குவோம். ஓகே, அப்படியே ஓரத்தில் கொஞ்சம் நிறுத்திட்டு.